முடியவே இல்லை. என்னன்னு சொன்னா ஒரு வீட்டுக்கு போறார், நைட் டைம் அது, வீட்டுக்கு போறார். போகும்போது அவங்க வீடியோ எடுத்துக்கொண்டு போறாங்க. பார்க்க அவர் அம்மா ஒரு ஆள், அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க. போனோடனே அவர் வீடியோ எடுத்துக்கொண்டு உள்ளே போகும்போதே அந்த ஷீட் எடுத்து பார்த்துட்டு அவர் சொல்றாரு உடனே, இது தமிழா, இது தமிழ்ல இருக்கு, எனக்கு தமிழ் தெரியாது. பாருங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு தமிழன், அவருக்கு தமிழ் தெரியாது. அது தமிழாண்டு கேட்கிறார், எழுதியிருக்கிற தமிழை பார்த்து ஒரு தமிழன் இது தமிழான்னு கேட்கிறான்னா அவங்களாம் வெக்கப்படணும் கண்டிப்பா. ஏன்னா ஆஹ் பிற மொழிகளை எங்களுக்கு தெரியாட்டி அதுல நாங்க வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாய்மொழி எனக்கு தெரியல என்று சொல்லி நீங்க பெருமையா சொல்லுவீங்கன்னா அதுக்கு பேர் பெருமை இல்லை, நீங்க வெக்கப்பட வேணும். சோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உடனே மகளை கூப்பிட்டு அதை வாசிக்க வைப்போம்னு சொல்லி மகளை கூப்பிட அந்த பிள்ளைக்கும் இப்ப எல்லாருக்குமே ஒரு கௌரவ பிரச்சனை ஒன்று இருக்கும். என்னதான் நாங்க கஷ்டம் பண்ணிட்டாலும் உதவி ஒருத்தர் இருந்து வேண்ட புறம் என்றாலும் என்ன செய்வோம், அந்த மனசுக்கு இடம் கொடுக்காதுன்னு சொன்னா அந்த பிள்ளைய பண்டைக்கு நீங்க வீடியோ எடுத்து போட்டுட்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போயிலையோ வெளியில போகும்போது அந்த பிள்ளையை பார்த்து மற்ற பிள்ளையை பார்ப்பாங்கன்ற ஒரு எண்ணம் அந்த பிள்ளைக்கு இருக்கும். ஐயோ நான் ஹெல்ப் கேட்டேன், நான் உதவி கேட்டேன், எனக்கு கஷ்டம்னு சொல்லி வீடியோ போட்டுட்டாங்க, நிறைய பேர் பார்த்துட்டாங்க. அப்ப ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்கும் தானே, பாவம் தானே அந்த பிள்ளை, அதை யோசிக்க வேணும். என்ன அப்ப நீங்க உதவி செய்ய செய்ய வேணும்னா கட்டாயம் நீங்க வீடியோ எடுத்து தான் ஆவீங்களா யாரென்றாலும் சரி. அந்த தாய் உண்மையிலே வீடியோ எடுக்கிறதே போல இருந்தாலும் குடும்ப கஷ்டம், ஓகே எனக்கு உதவி வேணும்ன்றதுக்காண்டி அந்த தாய் கண்ட்ரோல் பண்ணிக்கொண்டு ஓகே தாய் வந்து கதைக்கலாம். அந்த தாயே சொன்னா போதுமே அவ்வளத்தையுமே, எல்லா விஷயத்தையும் இந்த இந்த பிரச்சனை தாய்க்கு தெரியும் தானே, தாய் சொல்ல போதும். ஆனா அவர் சொல்றார் இல்லையா, அந்த பிள்ளை வந்து சொல்ல வேணாம். சொல்ல கூப்பிட்டு கேட்கும் போது அந்த மகள் சொல்லுது, இல்ல அவர் வீடியோ எடுப்பார் அம்மா வேணாம்னு அழுகுது அந்த பிள்ளை. ஏனாவா இல்ல வேற சொல்லுங்க, அப்போ ஓகே வாய்ஸ் மட்டும் கேட்ப முடியாது. திருப்பியும் கதை கேட்கல. உடனே கேட்கிறேன், என்ன இல்ல லவ் பண்றீரோண்டு. அப்போ பிள்ளைய பார்த்து நீங்க உதவி செய்ய போறோம், நீங்க இப்படிதான் கேட்பீங்களா, ம் நீ என்ன லவ் பண்றியான்னு சொல்லி இல்ல கேட்கலுமா? இல்லாட்டி எந்த தங்கச்சியோ எந்த தங்கச்சியே என்ன ஒருத்தன் யாரோ ஒருத்தன் வந்துட்டு எனக்கு உதவி செய்ய போறான்றதுக்காண்டி என் தங்கச்சியை பார்த்து என்ன நீ வீடியோ எடுக்க விடுறா, இல்ல நீ என்ன லவ் பண்றியாண்டா, நான் பார்த்துட்டு பேசாம இருப்பேன். அதுக்கு அவருக்கு கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்றீங்க, உங்களை பார்த்து கேட்கிறேன். உங்களோட வீட்டுல இருக்கிற ஒரு பிள்ளைய பார்த்து யாரோ ஒருத்தன் வந்துட்டு உதவி செய்ய போற உதவி செய்ய போறேன்ற ஒரு பேர்ல வந்துட்டு நீ என்ன லவ் பண்றியான்னு கேட்டா நீங்க பேசாம இருப்பீங்களா? அடுத்த விஷயம் உடனே கூப்பிட்டு கேட்கிறாரு, என்ன இவ என்ன பெரிய உலக அழகியோ ஐஸ்வர்யா ராயோ? அடே சாரி கேளுங்கோ, அவே அவைக்கும் சாரி டென்ஷனா இருக்கு சீரியஸாவே. அவே அவைக்கு அவையை விட பிள்ளைகள் ஐஸ்வர்யா ராய் தான். ஐஸ்வர்யா ராயும் இல்லை, அதுக்கும் மேல சொல்லுவாங்க தெரியுமா பழமொழி உண்டு, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. என்னோட அம்மாக்கு நான் பொன் குஞ்சு, உங்களோட அம்மாக்கும் நீங்க பொன் குஞ்சு. ரைட், விளங்குதா உங்களுக்கு? அவை அவையோட பிள்ளைகள் அந்தந்த பெற்றோருக்கு அம்மா பாப்பா அம்மா அப்பாக்களுக்கு பொன் குஞ்சு தான், ஐஸ்வர்யா ராய்க்கும் மேலதான். என்ன கேக்குறீங்க நீங்க? உதவி செய்ய போற பேர்ல இப்படி எல்லாம் நீங்க பேசுவீங்களா? எனக்கு கோபம் வந்துடும், இப்படி எல்லாம் நடிச்சு கொண்டிருக்க கூடாது, எனக்கு கோபம் வந்துடும் என்றார். அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து அவ்வளவு கன்ஃபியூஸ் எனக்கு. என்னத்தை நீங்க ட்ரை பண்றீங்க, உதவி என்ற பேர்ல என்னத்தை ட்ரை பண்றீங்க? ஆரம்பத்துல உங்களோட வீடியோக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம், நீங்களும் ஃபன்னா உங்களோட சகோதரர்களோட ஜாலியா வீடியோக்களை செஞ்சு கொண்டு வந்தீங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற உங்களோட நிலைமையை பார்க்கும்போது, உங்களோட திமிர்களை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு, யார்கிட்ட காசு? ஆஹ் இதுக்கெல்லாம் யார் தெரியுமா காரணம்? இந்த வெளிநாட்டுல இருந்து உதவி செய்றீங்க பாருங்க, நல்ல நீங்க உதவி செய்யறது நல்ல விஷயம். ஆனா உங்களோட மைண்ட் செட்லயும் சில அப்செட் இருக்கு. என்ன சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கும் சொந்தக்காரன் இருப்பான் தானே இங்க. ஆஹ் நீங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறீங்கன்னு வைங்க இப்பவுமே வெளிநாட்டுல, அந்த ஒரு லட்சம் பேருக்கும் இங்க ஒரு லட்சம் சொந்தக்காரன் இருப்பான் தானே. ஒவ்வொருத்தர்ட்டையும் போயிட்டு உங்களோட சொந்தக்காரன் மட்டும் போயிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ண விருப்பமா இருக்கு, எனக்கு உதவி செய்ய விருப்பமா இருக்கு, சோ உங்க வீட்டு பக்கத்துல யாராவது கால் இல்லாதவன், கை இல்லாதவன், ஊனமுற்றவன், இல்லாட்டி கஷ்டப்படுறவங்க, தாய் தலைமை குடும்பத்துல இருக்கிற விதவை பெண்கள் யாராவது இருந்தா, படிக்க வேண்டிய இருந்தா, யாராவது இருந்தா பார்த்து சொல்லு, நான் உதவி செய்யறேன்னு சொன்னா உங்களோட வீட்டுக்காரன் உங்களோட சொந்தக்காரன் சொல்ல போறான் கட்டாயம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க உடனே அந்த சொந்தக்காரனுக்கு காசு கொடுத்தா அவனுக்கு கொஞ்சம் கொடுக்கணுமே, சொந்தக்காரன் கொஞ்சம் எடுத்துருவான், ஏமாத்திடுவான் என்ற ஒரு பயம் உங்களுக்கு. சொந்தக்காரரை வச்சு நீங்க செய்ய மாட்டீங்க, ஏன்னு சொன்னா அவர் ஏமாத்திடுவாரு. ஆனா யாரோ ஒருத்தன் உங்களோட காசை வச்சு ஏமாத்தி நல்ல காணி எடுத்து வீடு காணி எடுத்து எல்லாம் செஞ்சா நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொள்வீங்க. ஸோ நான் இதுல மெயினா சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வீடியோ எடுக்கிற விஷயம் தான். எல்லாரும் கேட்ட உடனே சொல்லிருக்கீங்க, வீடியோ போட்டா இன்னொருத்தர் பாக்குறாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த வீடியோ பார்த்தா அநேகருக்கு அது என்னவா இருக்கும், எக்ஸாம்பிளா இருக்கும். ஸோ அவங்களும் பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னா. ஆனா எல்லாருக்கும் அதுல விருப்பம் இல்லை தானே, வீடியோ எடுக்கிறது விருப்பம் இல்லை. ஸோ ஒரு புரோக்கரை வச்சு ஒரு தொழிலா இந்த உதவி செய்யறத ஒரு தொழிலா செய்யறவனை வச்சு நீங்க எல்லாரும் ஹெல்ப் செய்ய போறதால தானே அவன் வீடியோ எடுத்து போடுறான். கேட்டா சொல்றான் உடனே அப்பதான் ஆட்கள் பார்ப்பாங்க, வீடியோ போடுவாங்கன்னு சொல்லி. உங்களுக்கு உதவி செய்யற மைண்ட் செட் இருந்தா கண்டிப்பா உங்களோட சொந்தக்காரர் இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை காட்ட போறாங்க. அவங்க உதவி செஞ்சு அவங்க வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா இது ஒரு தொழில் இல்லை. தொழிலா செய்யாதவன் இதை வந்து வீடியோ எடுத்து போட மாட்டான். ஆனா இதை தொழில் நோக்கில செய்யறவங்க இன்னும் வரணும் இன்னும் வரணும் என்று எதிர்பார்க்கிறவங்க வீடியோ எடுத்து போட போறாங்க. இப்படியான பிரச்சனைகள் வரப்போகுது. எத்தனை குடும்பங்கள் இப்படி அவமானப்பட்டு கொண்டு ஒரு ஹெல்ப்புக்காக வேண்டி ஆஹ் மனசுல கஷ்டங்களோட வீடியோகளை எடுக்கிறதுக்கு விட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. நான் வெளியில வேணும்னு சொன்னா ஓகே, வீடியோ எடுக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணி கொண்டு விடலாம். ஆனா மனசுல உள்ள கஷ்டம் இருக்குமே. ஆஹ் எல்லாருக்கும் ஒரு சுயமரியாதை ஒன்று இருக்கு தானே. சோ அதை கொஞ்சம் சரி யோசிக்க வேணும். சோ.